Welcome to Sastika சமையல். இன்றைக்கி சஷ்டிகா சமையலில் சிக்கன் குழம்பு எப்படி பண்ணுறேன்னு தாங்க பார்க்க போகிறோம். நான் அதுக்கு ஒரு 10 வெங்காயத்தை பொடியை நறுக்கி எடுத்திருக்கேன். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பழுத்த தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு வரமிளகா, சோம்பு, பட்டை எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது கடாயை சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். இப்போ ஆயில் சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சோம்பு, பட்டை, வரமிளகா ஆட் பண்ணி பொரிய விடலாம். நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இது கூட எடுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போய் வந்துருச்சு. இது கூட எடுத்து வச்சுருக்கிற பழுத்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற சிக்கனை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனை ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். சிக்கன் வந்து நல்லா எண்ணெயிலே நல்லா வெந்து வரட்டும். இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ இதை வந்து ஒரு 20 நிமிஷம் மூடி போட்டு நல்லா வேக வைக்கலாம். இப்போ இதுக்கு சிக்கன் குழம்புக்கு தேவையான ஒரு பொடி ரெடி பண்ணலாம். ஒரு கடாயில் 4 வரமிளகா, இது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் வந்து சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணி நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். இப்போது இதை ஆற வச்சு பொடி பண்ணி எடுத்துக்கலாம் மிக்சிங் பவுலில். பாருங்கள், பொடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், 20 நிமிஷம் ஆயிடுச்சு. சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு சிக்கனில் சேர்கிற அளவுக்கு ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ இது கூட நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற பொடியை இது கூட ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த மசாலா சிக்கனில் எல்லாம் படுற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
இப்போ இது கூட சிக்கன் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்துருச்சு. ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நமக்கு தேவையான சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.